ஜெகத்குருவே சரணம். ஒரு காடுங்க, அந்த காட்டு வழியா ஒரு அஞ்சு பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க. பயங்கர பசி, அந்த காட்டு வழி பாதை அது. அங்க வெயில் வேற தாங்க முடியல அவங்களால. அது காடுன்னு சொல்றோமோ தவிர அங்கங்க மரம் எங்கேயோ ஒரு இடத்துல தான் இருக்கு. அந்த பாதை வெட்ட வெளியில இருக்கு. காலையில இருந்து சாப்பிட்டது யாருமே சாப்பிடல, நடந்து போயிட்டே இருக்காங்க. திடீர்னு ஒரு நிழல் வருது, திடீர்னு வெயில் வருது, ஏதாவது சாப்பிட கிடைக்குமான்னு தேடுறாங்க, எதுவுமே கிடைக்கல. டயர்ட் ஆயிட்டாங்க ரொம்ப இந்த அஞ்சு பேரும். இதுல அதுல ஒருத்தன் மட்டும் என்ன பண்றாரு, ஒரு ஆள் மட்டும் அதுல அங்க எங்கேயோ தண்ணி இருக்கா மாதிரி தெரியுது, நான் அங்க போயிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துடுறேனே அப்படிங்கிறாரு. ஏதோ ஒரு வேலையா போறாங்க இந்த அஞ்சு பேர். பசி கொடுமை, நடக்க கூட முடியல அவங்களால, கால்லாம் தள்ளாடுது. தள்ளாடுற காலை வச்சு நீ எப்படி அவ்வளவு தூரம் போயிட்டு அங்க போய் தண்ணி குடிச்சிட்டு வர்றது? நீ வேணா போயிட்டு வாடா, நாங்க பொறுமையா நடந்து போறோம், இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நடந்தா ஊர் வந்துடும், அங்க போயிட்டு ஏதாவது சாப்பிடலாம், பசி அது வரைக்கும் தாங்கிக்கிறோம் நாங்க, நீ வேணா போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வா, எங்கேயோ தேடுறிய அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. தண்ணி இருக்குதா இல்லையான்னே தெரியல. அவன் என்ன பண்றான், அங்கிருந்து கீழே இறங்கி இவங்க நடந்து பெருமையா நடந்து போறாங்க, இவன் கீழே இறங்கி அப்படியே வரார். இந்த ஆள் வந்து பார்த்தா அந்த இடத்துல தண்ணி இருக்கிற மாதிரி தெரியல. அங்க அங்க பார்த்தா தண்ணி தேடி போய் தண்ணி மாதிரி ஒரு பள்ளம் இருந்ததை தவிர அது தண்ணி இல்லை. என்னடா தண்ணி இவ்வளோ தூரம் தேடி வந்தோம் தண்ணி இல்லையேங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்குறாரு. பார்த்தா அது வந்து ஒரு மாமரம் இருக்கு பக்கத்துல. அந்த மாமரத்துல ஒரு பெரிய மாம்பழம் அதில் காய்த்து இருக்கிறது. அதை பார்த்துட்ட உடனே சரி மாம்பழத்தை எடுத்துடலாம்னு சொல்லிட்டு இவன் அகோர பசியில இருக்கான். இந்த பசியில இருக்கால் என்ன பண்ணலாம்னா அந்த மாம்பழத்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஏறி அதை பறிக்கிறாருங்க. இந்த கதை இந்த இடத்துல நம்ம நிறுத்துறோம். அதாவது அந்த ஐந்து பேர் போறாங்க. அந்த அஞ்சு பேர் போனால் கூட அந்த ஐந்து நபர்களில் இவர் ஒருவருக்கு கொஞ்சோண்டு ஒரு புண்ணிய கர்மா இருக்கு. அந்த புண்ணிய கர்மா இருந்ததுனால அந்த கொஞ்ச நேரம் கூட நீ பசி தாங்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதுக்காக இறைவனால் உருவாக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இவருக்கு உண்டான எண்ணம். இவர் தேடி சென்றது, தேடி சென்ற இடத்தில் இவர் பார்த்த அந்த மரம், அந்த மரத்தில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த பெரிய மாம்பழம். ஆச்சுங்களா? இதுவரைக்கும் இறைவன் வந்து அந்த சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டாரு, சூழ்நிலை உருவாகி விட்டது. இந்த இடத்தில் டெசிஷன் மேக்கிங், எந்த முடிவுகளை எடுக்க போகிறோம், நாம் எடுக்கக்கூடிய அந்த முடிவிலிருந்து தான் நம்முடைய கர்மா அதிகமாக போகிறதா, அதாவது நல்ல கர்மா விளைய போகிறதா இல்ல தீய கர்மா விளைய போகிறதா அப்படிங்கிறது டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல இவர் இருக்காரு. எங்க இந்த தண்ணி திருடி போனவர் அந்த பழத்தை பறிச்சு, ஆனா அதை அவர் சாப்பிடல. அவர் சாப்பிடாம அவர் நினைச்சுக்கிறாரு, இந்த பழத்தை கொண்டு போயிட்டு நம்ம நாலு பேர் போறாங்க, அவங்களோட சேர்ந்து எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடலாம், ரொம்ப பசியா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாரு. நல்லா நோட் பண்ணுங்க, இவரே பசியில இருக்கார். இவர் சாப்பிட்டு போனா கூட தெரியாது யாருக்குமே. ஆனா அவர் அதை செய்யல. அதை செய்யாம அந்த பழத்தை பறிக்கிறார். அந்த பழத்தை அவர் சாப்பிட்டு இருந்தார்னா என்ன ஆயிருக்கும்னா, அவர் கர்மா பிரகாரம் முந்தைய செய்த கர்மா பிரகாரம் கிடைத்த அந்த புண்ணியங்கள் அவருக்கு கொடுக்கப்பட்டு, இறைவனால் கொடுக்கப்பட்டு அந்த கணக்கு நேர் செய்யப்பட்டிருக்கும்.
ஆனா இவர் இந்த பழத்தை எடுத்துட்டு போயிட்டு அங்க தரேன்னு சொல்றாரு பாருங்க. அங்க தரேன்னு சொல்லும் போது அந்த மற்ற நபர்களுக்கு அவர் கொடுத்து அவங்க சாப்பிட்டு பசியாறதுனால அங்க இருந்த அந்த நன்மையான கர்மா, அந்த கர்ம நல்ல வினை கொஞ்சமா இருந்தது. கிடைக்கப்பட்ட இந்த சூழ்நிலையை நல்ல விதமாக சிந்தித்து பயன்படுத்தியதால் அந்த நன்மையான கர்ம விளைவுகள் அதிகமாக புண்ணிய பலன்கள் அவருக்கு சேர்ந்தது. இதுதாங்க இந்த நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நமக்கு எப்பொழுதும் உருவாக வேண்டும். அதற்கு நாம மந்த்ராலய மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுடைய பொற்பாத கமலங்களை என்றென்றும் பற்றிருக்க வேண்டும்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
ஒவ்வொரு கோயிலுக்கு போனாலும் ஒவ்வொரு விதமான பிரசாதங்கள் கொடுக்கப்படுவதுண்டு. பிரசாதம் நான் சொல்றது என்னன்னா, விபூதி தருவாங்க, சில இடத்துல குங்கும பிரசாதம் தருவாங்க, சில இடத்துல மஞ்சள் தருவாங்க. இன்னும் சவுத் சைட்லாம் போனோம்னா இலையில் வைத்து சந்தனங்களை கொடுப்பார்கள். அந்தந்த ஆலயங்களினுடைய அதனுடைய சம்பிரதாயம் சடங்குகள் அதற்கேற்பட்ட மாதிரி பிரசாத விநியோகங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குங்குமம், விபூதி இந்த மாதிரி மாற்றி மாற்றி. mantralayam வந்தால் மட்டும் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அக்ஷதை. அக்ஷதை தான் கொடுவாங்க அந்த இடத்துல இருந்து. அக்ஷதை அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அக்ஷதை அப்படிங்கிறது ஒரு மஞ்சள் அரிசி, புனித காரியங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு புனித பொருள். ஒரு கல்யாணம் நடக்குது, இல்லை வேறு ஏதாவது மங்கள நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னும் போது அந்த இடத்தில் இந்த அக்ஷதை பயன்படுத்தப்படுகிறது. இந்த அக்ஷதை ஆசீர்வாதத்தின் நிறைவு அடையாளமாக இது குறிக்கப்படுகிறது, பயன்படுத்தப்படுகிறது. சரி, மந்த்ராலயத்தில் அந்த அக்ஷதை கொடுக்கும்போது அது அக்ஷதை கிடையாது, அதனுடைய பெயர் மந்த்ராட்சதை அப்படின்னு மாறுது. எல்லாம் கேட்பாங்க, அக்ஷதை வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்பதை விட நிறைய பேர் ஏங்க மந்த்ராட்சதை வாங்கிட்டீங்களா சுவாமி கிட்ட வாங்கிட்டு வந்துட்டீங்களா குருஜி கிட்ட அப்படின்னு கேட்பாங்க. மந்த்ராட்சதை. சரி, இது ஏன் மந்த்ராட்சதை அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, சாதாரணமாக இந்த அக்ஷதை தயார் செய்யப்படும் பொழுது அங்கு இருக்கக்கூடிய பண்டிதர்கள், அங்கு இருக்கக்கூடிய ஆச்சாரியார்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கப்படும் போது வேத மந்திரங்களை ஓதுகிறார்கள். அந்த இடத்துல பல நல்வினைகள் இதை பெறுபவர்களுக்கு வந்து சேர வேண்டும், பகவானின் அருளும் குருவின் அருளும் ஒரு சேர வந்து இதை பெறுபவர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை அடிப்படையாக கொண்டு அந்த இடத்தில் வேத மந்திரங்கள் ஒலிக்க அது ப்ரிப்பேர் ஆகிற இடமே அப்படிதான் இருக்குது. அந்த இடத்துல நிறைய அது உருவாக்கப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் அது கொண்டு வரப்பட்டு சுவாமிஜி மந்த்ராலய மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்கள் என்ன பண்ணுவாங்க அதுல பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய பாத்திரத்துல வைப்பாங்க. அதன் மீது கையை வைத்து அவர் இந்த ஜபங்கள் செய்வார், அந்த இடத்தில் பிரார்த்தனை சொல்வார், அந்த இடத்துல ஸ்தோத்திரங்கள் சொல்வார். மனதற்குள்ளாகவே மனதற்குள்ளாகவே ஜெபித்து அதன் மீது ஒரு மந்திர எழுத்துக்களை அந்த இடத்துல எழுதுவார் சுவாமிஜி, அதாவது அந்த அக்ஷதை மேல். ஸோ அப்படி உருவாக்கப்பட்ட அந்த அக்ஷதை இந்த மந்திரங்கள் மூலமாக மந்திராட்சதையாக மாற்றப்பட்டு இதை பெறுபவர்களுக்கு எல்லா விதமான அனுகூலங்களும் வந்து சேர வேண்டும், gururajar உடைய பூரண அருளும் ஆசிகளும் அவர்களுக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய பிரார்த்தனையாக அந்த இடத்தில் வைக்கப்பட்டு அக்ஷதையானது விநியோகிக்கப்படுகிறது. மந்த்ராலயத்தில் போறவங்க எல்லாருமே வந்து குருராஜரை தரிசனம் செய்த பிறகு அக்ஷதை பெற்றுக்கொண்டுதான் வருவார்கள். அதோடு மட்டும் இல்லாம சுவாமிஜிகள் அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த அக்ஷதை வைக்கப்பட்டுள்ள பாத்திரம் எத்தனையோ எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால, நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அதில் இருக்கக்கூடிய அக்ஷதை அப்படிங்கிறது குறையாம அல்லல்ல குறையாம வரணுங்கிறதுக்காக அது தீர்ந்து போனவுடன் இங்கு தயார் செய்யக்கூடிய அக்ஷதைகளை அதில் நிரப்பி கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த அக்ஷதை பாத்திரம் அப்படிங்கிறது, அந்த மந்திராட்சதை பாத்திரம் அப்படிங்கிறது தீர்ந்து போகாமல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய அந்த அக்ஷதை தான் எடுத்து தொடர்ந்து வரக்கூடிய பக்தர்களுக்கு mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் எடுத்து விநியோகம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த மாதிரியான மகத்துவம் பெற்றது இந்த மந்திராட்சதை. குருராஜருடைய பரிபூரண அருள் ஆசிகள் அப்படிங்கிறது அந்த அக்ஷதையில் இருக்கிறது, அந்த மந்திராட்சதையில் இருக்கிறது. அந்த மந்திராட்சதை நாம் வாங்கும் பொழுது எப்பவுமே பயபக்தியுடன் அதை வாங்க வேண்டும். ஏதோ கொடுக்குறேன் அக்ஷதை அப்படின்னு வாங்கி வாங்க போகலாம் அடுத்து அப்படி போகக்கூடாது. அது உடனே அது வந்து ஒரு புனித பொருள், குருராஜருடைய அருளாசியின் அடையாள பிரசாதம் தான் அந்த மந்திராட்சதை. அந்த மந்திராட்சதை நம்ம வாங்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, அதை வாங்கும் பொழுதும் மற்றவர்களுக்கு கொடுக்கும் போதும் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்கின்ற நாமத்தை மனதாலோ அப்படி இல்லை வெளியே சொல்லி தான் மற்றவர்களுக்கு கொடுக்கணும். அதை போன்றே பெறுபவர்கள் அதை வாங்குறவங்க கூட அதை பெற்றுக்கொண்டு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று சொல்லிதான் அந்த உச்சந்தலையில் வைக்க வேண்டும். உச்சந்தலையில் வைக்கும் போது கண்களை மூடிக்கொள்ள வேண்டும். மூடிட்டு குருராஜரை நினைத்து இதை வைக்கக்கூடிய அந்த மந்திராட்சதையின் அருளும் ஆசிகளும் நம் உடல் முழுவதும் பரவுவதாக நம் மனதிற்குள் அதை நாம் வந்து நினைக்கணும். குருராஜரை நினைத்து அதை நினைக்கணும். அதை அவருடைய அருளாசிகள் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற எண்ணங்கள் நமக்கு முழுமையாக இருக்க வேண்டும். இது எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போலாங்க. இப்போ mantralayam போறோம், தரிசனம் பண்றீங்க, தரிசனம் பண்ணணும் உங்களுக்கு வந்து மந்திராட்சதை தருகிறார்கள். அந்த மந்திராட்சதை பெற்றுக்கொண்டு ஒன்று இரண்டு எடுத்து உங்களோடது இந்த தலையில் உச்சந்தலையில் வச்சிடுறீங்க. அதுக்கப்புறம் அதை பத்திரப்படுத்தி போற்றக்கூடாது அங்கங்கன்னு, அதை பத்திரப்படுத்தி அது ஒரு புனிதமான பொக்கிஷமான ஒரு பிரசாதம். அது குருராஜர்கிட்ட இருந்து வந்திருக்கு. அவருடைய அருளும் ஆசிகளும் முழுவதுமாக நிரம்ப பெற்றிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய ஆச்சாரியார்களால் அது வந்து இந்த வேதங்கள் மந்திரங்கள் ஓதப்பட்டு அது உருவேற்றப்பட்டு குருராஜரின் பரிபூரண ஆசி பெற்று mantralaya மடத்து பீடாதிபதிகள் ஸ்ரீ ஸ்ரீ சுபதீந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்கள் அவர்களுடைய பொற்கலங்களால் வழங்கப்படுகிறது, mantralaya மடத்தினரால் வழங்கப்படுகிறது. அப்படின்னும் போது அதுக்குண்டான மகத்துவத்தையும் அதற்குண்டான உன்னதத்தையும் நாம் நன்கு அறிந்து அதை பெற்றுக்கொண்டு ஒன்றிரண்டு எடுத்து நீங்க வச்சுட்டு மீதத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து வீட்டில் உள்ள அனைவருக்கும் கொடுத்துட்டு, சும்மா அள்ளி அள்ளி கொடுக்கறது இல்லைங்க, ஒன்று இரண்டு வைத்து மீதம் பத்திரப்படுத்தி பூஜை ரூம்ல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாத்திரத்தில் அதனை சேமித்து வைக்க வேண்டும்.
நண்பர்களுடைய விசேஷ வைபவங்கள் வருது, ஒரு திருமணம் நடக்குது, இல்லை வேறு ஏதாவது ஒரு விசேஷ வைபவங்களுக்கு போறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு குருராஜருடைய பக்தர்களாக இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அக்ஷதை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு அந்த இடத்தில் குருராஜரை பரிபூரணமாக நினைத்து ராகவேந்திர சுவாமிகளுடைய அவருடைய நாமத்தால் அங்கே இருக்கக்கூடிய அவர்களுக்கு வந்து ஆசிகளாக ஒன்று அவங்க கிட்ட கொடுக்கலாம், இல்லை அவர்களுக்கு வந்து ஆசிகள் வழங்கலாம். இதன் மூலமாக நம்ம கொடுக்கலாம். குருராஜருடைய பிரசாதம்பா இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை நம்ம கொடுக்கலாம். இது ஒரு பொக்கிஷமானது. நீங்க எவ்வளோ விரதம் இருந்து சுவாமி என்னாலும் சிந்தித்து அவரை பிரார்த்தித்து mantralayam போறீங்க, அந்த இடத்தில் தங்கி இருந்து ரெண்டு நாள் அவருக்கு சேவை பண்ணிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு வரீங்க. அந்த பொக்கிஷமான பொருளை நாம் மற்றொரு மற்றவங்க வந்து நல்லா இருக்கணும், அவர்கள் வாழ்க்கை நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூரண ஆசீர்வாதமாக அதை கொடுப்பது என்பது அதுக்கு இணையே கிடையாதுங்க. அதுதான் பொதுவாக இந்த மந்திராட்சதை எப்படி பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, இந்த அக்ஷதை தயார் பண்றது மந்த்ராலய மடம் பொறுத்த வரைக்கும் சரி, மற்றவர்கள் மந்த்ராலய மடத்தை போன்றே நாமளும் வந்து இந்த அக்ஷதை செய்யணும்னா அதில் வந்து இந்த பச்சரிசி, அதாவது உடையாத முழுமையான பச்சரிசி, அதுக்கப்புறம் சுண்ணாம்பு, அதுக்கப்புறம் மஞ்சள், இந்த மூன்றையும் கலவையாக்கி இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் தான் வந்து அக்ஷதையானது தயார் செய்யப்படுகிறது. இந்த அக்ஷதை நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா, சார் மந்திராலயத்திலிருந்து வாங்கிட்டு வர முடியல, நாங்களே வீட்டில் செய்யலாம் அப்படின்னு இருக்கோம், வாங்கிட்டு வந்து இந்த அக்ஷதையோடு சேர்த்து வைத்துக் கொள்கிறோம் அப்படின்னா கூட இதை நம்ம வீட்டில் செய்யலாம். இது மூன்றையும் ஒன்றாக மிக்ஸ் பண்ணி அது தயார் செய்யும் போது அக்ஷதையானது வந்துடும். அதன் பிறகு என்ன பண்ணணும்னா, அது வெறும் அக்ஷதை தான், இதை மந்திராட்சதையாக நம்ம மாற்றணும் அப்படின்னும் போது குருராஜருடைய திருவுருவ படத்தையோ இல்லை விக்கிரகத்தையோ வைத்து நாம் வைத்திருக்கக்கூடிய அந்த மொத்த அக்ஷதையும் கையில் வைத்துக்கொண்டு ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமகன்னு சொல்லிட்டு அந்த நாமத்தை உச்சரித்து உச்சரித்து கையிலிருந்து எடுத்து எடுத்து அவருடைய குருராஜருடைய பாதங்களில் நம்ம தொடர்ந்து போட்டுட்டு அதன் பிறகு அந்த மந்திராட்சத்தை எல்லாத்தையும் மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதை நாம் வீட்டில் நமக்கோ இல்லை மற்றவர்களுக்கோ பயன்படுத்திக் கொள்ளலாம். mantralayam போனீங்கன்னா அங்கிருந்து வாங்கிட்டு வரக்கூடிய அக்ஷதை, மற்ற மடங்களிலிருந்து நீங்கள் வாங்கிட்டு வரக்கூடிய அக்ஷதை, அது எல்லாத்தையுமே அந்த எல்லா மந்திராட்சதையும் ஒன்றாக ஒரு பாத்திரத்தில் போட்டு வைத்து சேமித்து வைக்க வேண்டும். அதனை பூஜிக்க வேண்டும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எங்கே போனாலும் உங்களுடைய பாக்கெட்டில் அந்த மந்திராட்சையை வைத்துக் கொள்ளுங்கள். அது வந்து ஒரு பாதுகாப்பு கவசமாக உங்களுக்கு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எப்பவுமே உங்களுக்கு பாதுகாப்பு நிச்சயமாக கொடுக்கும். ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், இல்லை உடல்நலம் சரியில்லாத பார்க்க போகிறோம், எல்லாமே நாங்கள் நம்ம அங்கே எடுத்துகிட்டு போகிறோம் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா கூட இந்த அக்ஷதை எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க உங்களுக்கு சீக்கிரம் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு அதை நாம் தரலாம். அதே மாதிரி ஒரு எக்ஸாம் போகிறீங்க, இல்லை ஒரு வேலை விஷயமா போகிறீங்க, வெற்றிகரமாக ஆகணும்னா rayaru பிரார்த்தனை செய்து விட்டு, நம்ம வீட்டில் rayaru பிரார்த்தனை செய்து விட்டு அந்த அக்ஷதையை கொஞ்சம் எடுத்து நம்மளுடைய சிரசில் வைத்துக்கொண்டு கொஞ்சம் எடுத்து பாக்கெட்டில் வச்சு பாக்கெட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அது பல்வேறு விதங்களில் உங்களுடன் இருக்கும் பொழுது பல நல்ல விளைவுகளை உங்களுக்கு உருவாக்கி தரும். அதனால மந்திராட்சதையின் மகிமை அப்படிங்கிறது ரொம்ப அது நிறையா இருக்குது. மந்திராட்சதை மகிமை அப்படிங்கிறது அதனுடைய புனிதம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த இடத்துல நம்ம உங்களுக்கு சொல்லியிருக்கோம். உங்களுக்கு அதனால் mantralayam சென்று மந்த்ராட்சதை வாங்கும் பொழுது பயபக்தியுடன் அதனை வாங்கி gururajar ஐ மனதில் நினைத்து உங்களது உச்சந்தலையில் வைத்து கண்ணை மூடி வைத்து ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக என்று சொல்லி எஞ்சிருப்பதை பத்திரப்படுத்தி வீட்டுக்கு கொண்டு வந்து உங்களது பூஜை அறையில் உள்ள பாத்திரத்தில் வைத்து தினமும் அதற்கும் பூஜியுங்கள், நண்பர்களுக்கும் கொடுங்கள்.
முகாரவிந்தம் திருமுகத்தாமரை ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா.
அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா ஸ்ரீ ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.